சோம்பேறித்தனமா இருக்க மாட்டீங்க, உறங்குறது இல்லை. ஆமா, நிமிஷத்துக்கு நிமிஷம் படுத்து உறங்கிருவீங்க. கேட்டா எங்களுக்கு முழிக்க முடியல சாமி அப்படின்னு சொல்லிடுவீங்க. அது இலவசமா தான் வருதோ? சொல்லுங்க. நான் ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் யாராவது கூட சொல்லலை. இப்ப அதுவும் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு கேட்டு கூட. என்ன கேட்டேன்னா மறந்து வச்சா சரியா போச்சு. ஒன்றரை மணி நேரத்துல சொன்னது மறந்து வச்சுன்னா அப்புறம் கேள்வி எங்க கேட்க? சொல்லுங்க சாமியா. எல்லாம் வியாசத்தை போட்டு வேணா ரோட்டு வழியே போட்டுடலாமா? ஏன் சாமி, எல்லாத்துக்கும் இடுப்புல ஒரு துண்டை கட்டி உடம்பு பூரா சந்தனம் கிந்தனம் செந்திருக்கெல்லாம் பூசி விட்டு என்ன ஓடுறாராமா ஓடுறாராமா ஆடுறாராமா ஆடுறாராமான்னு அப்படி போட்டுடலாமா? எவ்வளவு அறிவுத்தன்மையை நமக்கு எவ்வளவு ஷார்ப்பா கொடுத்து வச்சிருக்கிறான். ஆனா அதை நம்ம வந்து எவ்வளவு முட்டாள்தனமா அதை மழுங்கடிச்சிட்டு புதைச்சி வச்சுட்டு இருக்கிறோம். அதை பெரட்டி கூட பார்க்கறது கிடையாது. உங்களுக்கு எதுக்கு அவன் இவ்வளவு ஷார்ப்பான மூளையை கொடுத்து வச்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியல. அவன் நல்ல காரியத்தை நினைச்சுதான் அவன் கொடுத்து வச்சிருக்கிறான். ஆனா நம்ம நல்லதை பண்றோமான்னா இல்லை. ம் வாங்க, நாளைக்கெல்லாம் அது ஆண்டி வீட்டுல போய் தேனி மார்க்கெட்ல இறக்கி விடுறேன். என்ன அவரை வாங்குறவங்க அவரை வாங்குங்க, துவரை வாங்குறவங்க துவரை வாங்குங்க, என்ன வெண்டைக்காய் வாங்குறவங்க வெண்டைக்காய் வாங்குங்க, கத்திரிக்காய் வாங்குறவங்க கத்திரிக்காய் வாங்குங்க, புளி வாங்குறவங்க புளி வாங்குங்க. இப்படி அவங்க அவங்க என்னென்ன வாங்குறீங்கன்னு பார்ப்போம். மார்க்கெட்டில் கொண்டு போய் இறக்கி விட்டு வாங்க விடுவோம்.
ம்? அதாவது வாங்குவீங்களா நல்ல முறையா? அவரது ஒரு வாங்கிடுவீங்களா? இன்னும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. மார்க்கெட்டில் விற்கிற பொருள் தானே. ஆ சாமியா, அவரது உரம் மார்க்கெட்டில் விற்கும், வெண்டைக்காய் மார்க்கெட்டில் விற்கும், கத்திரிக்காய் மார்க்கெட்டில் விற்கும், புளி கூட மார்க்கெட்டில் இருக்கும். இதை வாங்க முடியாதா? இல்லை வாங்க, இந்த காட்டில் தைக்காம எல்லாத்தையும் முடிக்கி விடுறேன், ரெண்டு மொசலாவது பிடிச்சிட்டு வாங்க. இதுவே வாங்க முடியாத மொசை எங்க பிடிச்சிட்டு வருவீங்க? ஏன் சாமியா, கல்யாணம் பண்றீங்க இல்லையா? ஒரு வீட்டுல கல்யாணம் பண்ணி பொண்ணு அனுப்புறீங்க, அந்த பொண்ணுக்கு எல்லா சீர்வரிசையும் கொடுத்து அனுப்புறீங்களா? சொல்லுங்க வரிசையா, அதாவது என்னென்ன சீர் கொடுத்து அனுப்புறீங்கன்னு பார்ப்போம். யார் வேணாலும் சொல்லலாம். ஒரு பொண்ணை கட்டி கொடுத்து அனுப்புறீங்க, அதுக்கு சகல சீர்வரிசையும் கொடுத்து அனுப்புறீங்களா? என்னது என்னது கொடுத்து அனுப்புறீங்க சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு கொடுத்தவொடனே சொல்லுங்க சார். நான் என்ன வாங்கன்னு எனக்கு தெரியல.
சொல்லுங்க. பொதுவாக ஒரு கேள்விப்பட்டிருந்தாலும் இருக்கும் இல்லையா? சொல்லுங்க.
ஒண்ணு கொடுக்க அதான் எல்லாம் உண்மையா இருக்கும்.
கொடுக்கலையா? இல்லை யாரும் பிள்ளைகளை கட்டி கொடுக்கலையா? வரிசையா சத்தமா சொல்லுங்களேன், என்னென்ன கொடுக்குறீங்கன்னு அதாவது தெரிஞ்சு வச்சிருக்கீங்களான்னு பார்ப்போம்.
ரொம்ப நேரம் ரொக்கம் பத்து பவுனு
ஆ
பாத்திரம், கட்டில்,
பண்டம் பாத்திரம், அரிசி பருப்பு, கட்டில், பீரோ, ஃப்ரிட்ஜு,
ஆ
குத்து விளக்கு.
கோலம், தலானி, பெட்டு,
ம்
அந்த பொண்ணு அவ்வளோ
இதெல்லாம் கொடுத்தா அவனுக்கு சீர் நிறைஞ்சு போயிரும்னு நினைக்கிறீங்க.
தனியாக கொடுத்தாங்க.
அதுதான் கொடுக்குறாங்க. அரைக்கிறதுக்கு அம்மி கொடுக்க மாட்டியே, ஆட்டுறதுக்கு உரல் கொடுக்க மாட்டியே.
அது மிச்சி கிரைண்டரா? சரி, வேற அரிசி, பருப்பு, காய்கறி
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தருவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தருவீங்க. ஆ?
டெய்லி வாங்கி.
ஆ.